திராவிட இயக்கத்தை தோற்றுவித்த மூவரில் ஒருவரான டாக்டர் நடேசனார் அவர்கள் பொன்னேரிக்கு அருகில் இருக்கக்கூடிய சின்ன புங்கினேரியை சேர்ந்தவர் அவர். அந்த காலத்தில் சென்னையில் மட்டும்தான் கல்லூரி இருந்துச்சு. இப்படி கல்லூரியில் படிக்க வந்த நம்முடைய தமிழ் மாணவர்கள் தங்கி படிப்பதற்காக சென்னை திருவல்லிக்கேணியில ஒரு விடுதி. அந்த விடுதிக்கு என்ன பேர் தெரியுமா? திராவிடன் ஹாஸ்டல். ஆக திராவிட ஹாஸ்டல் அதை உருவாக்கி இலவசமாக அவர்கள் தங்கி படிக்க ஏற்பாடு செய்தவர் தான் மரியாதைக்குரிய டாக்டர் நடேசனார் அவர்கள். அந்த திராவிட இல்லத்திற்கு உரையாற்றுவதற்காக வந்த சர்பிட்டி தியாகராயரும் டி.எம். நாயரும் நடேசனாரும் இணைந்து உருவாக்கியதுதான் தென்னிந்திய நல உரிமை சங்கம் என்கிற நீதி கட்சியாகும். அந்த வகையில் திராவிட இயக்கம் கருகொள்ள காரணமாக இருந்த இந்த மாவட்டத்தில் நடைபெறும் மொழிப்போர் தியாகிகளால் கூட்டத்திலே நான் கலந்து கொள்வதை பெருமையாக கருதுகிறேன்.